எல்லாருக்கும் நமஸ்காரம். மார்கழி மாதத்தின் அழகான காலை பொழுது. இன்னும் ஒரு நாள் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையை நாளும் ஒவ்வொன்றாக சுவைத்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு 15வது பாசுரம். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பாசுரம். நாடக வடிவில் இந்த பாசுரம் அமைந்திருப்பதை அடியோர்கள் நிச்சயமாக உணர்ந்திருக்கக்கூடும், சுவைத்திருக்கக்கூடும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக நகைச்சுவை உணர்வை ஆண்டாள் இந்த பாடலில் வெளிப்படுத்தி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். பாடலை பார்க்கலாம் வாங்க. எல்லே இளங்கிளியே, எல்லே இளங்கிளியே, இன்னம் உறங்குதியோ, சில்லென்று அழையின் மின் நங்கை நீர் போதருகின்றேன். எல்லே இளங்கிளியே, இன்னம் உறங்குதியோ, சில்லென்றழையின் மின் நங்கை நீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே, வல்லீர்கள் நீங்களே, நானே தானாயிடுக ஒல்லை நீ போதாய், உனக்கென்ன வேறுடை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க, வல்லானை மாயனை, வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய்.
ரொம்ப அழகாக ஆரம்பிக்கிறார். எல்லே இளங்கிளியே, இளமையான கிளி, கிளியே அழகுதான், அதனுடைய எவ்வளவு இன்னும் எவ்வளவு அழகாக இருக்கும். சின்னஞ்சிறு கிளியே என்றார் பாரதி. இங்கே ஆண்டாள் தான் அவருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். எல்லே இளங்கிளியே, இளங்கிளி சரி, அது என்ன எல்? ஆண்டாள் இருப்பது ஸ்ரீவில்லிபுத்தூர் இல்லையா? திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்கெல்லாம் ஏலே அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த ஏழை தான் இங்கே எல்லேன்னு வந்திருக்கோன்னு நான் நினைக்கிறேன். எல்லே ஏலே, இந்த எல்லே அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் நாசூக்காக சொல்லும்போது அது ஏலே அப்படின்னு கேட்கும் இல்லையா? அது நெல்லைத்தமிழனுடைய மிக வசீகரமான ஒரு சொல். அந்த சொல் ஆண்டாள் பயன்படுத்தியிருக்கா. அதைத்தான் இப்பொழுது எல்லோரும் பயன்படுத்துகிறோம். எல்லே இளங்கிளியே, நான் சொல்கிறது ஒருவேளை தவறாக கூட இருக்கலாம், பொருத்தமாக இருக்குது. ஆனால் எல்லே ஏலே அப்படின்னு. இன்னம் உறங்குதியோ, என் செல்ல கிளி, என் இளமை துள்ளுகின்ற கிளியை இன்னுமா தூங்குற? இப்படி ஆண்டாள் சொல்வதற்கு பின்னால் என்ன இருக்குது? முன்னாடி இருக்க பாசுரத்தெல்லாம் கண்ணா பின்னான்னு திட்டியாச்சு. அதை சரிப்படுத்தணும்ல. அம்மாக்கள்லாம் கூட குழந்தைகளை ஏதாவது சொல்லி திட்டிட்டா அதுக்கப்புறம் ரொம்ப அதிகப்படியாக கொஞ்சுவா. எங்களை மாதிரி இருப்பவாளுக்கெல்லாம் அம்மா ஒரு வார்த்தை பாராட்டினாலே பெரிய விஷயம். இந்த காலத்து குழந்தைகள்லாம் என்ன என்ன காரியம் ஆகணும் அப்படின்னு உடனே கேட்டுடுவா. அவள்லாம் ரொம்ப கெட்டிக்காரா. அப்படியே ஆண்டாள் என்ன சொல்கிறா, ஏற்கனவே வைது விட்டாள், அந்த வையலெல்லாம் வைத்ததெல்லாம் அவள் பொறுத்துக்கணும். அந்த பேச்சுக்களெல்லாம் அது கேலி பேச்சாக இருந்தாலும் கூட அப்படி பேசினது தப்புன்னு அவளே ஃபீல் பண்ணுறா. என்னெல்லாம் சொல்கிறா, பிள்ளாய் எழுந்திராய், நேரிழையீன்றா, செல்வ சிறுமீர்கள்ன்றா. அப்படியெல்லாம் சொன்ன அந்த வாயால் என்ன சொல்கிறா, பேசின பேச்சரவம் கேட்டிலையோன்னு நிறுத்தியிருந்தா பரவாயில்ல, பேய் பெண்ணேன்னு சொல்கிறா. பேய் பெண்ணே அப்படின்னு சொன்னவ அடுத்த பாட்டில் ஊமையோ செவிடோ அனந்தலோ மந்திரப்பட்டாளோ என்று அவளுடைய தாய்கிட்ட கேட்குறா. அடுத்த பாடல் என்ன சொல்கிறா, கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணன் அவனுடைய தூக்கத்தை உனக்கு கொடுத்துட்டானோ பரிசாக்கி. அப்புறம் சொல்கிறா, கள்ளம் தவிர்ந்து தூங்குற மாதிரி நடிக்கிற பத்தியா, திருட்டுத்தனம் பண்ணுறியே, கள்ளத்தனம் பண்ணுறியே, அதை விடு, உனக்கு வெக்கமே இல்லையா, எங்களை வந்து எழுப்புவேன்னு சொன்ன, இப்போ இப்படி தூங்குற, சொன்ன சொல்ல மறந்துட்டுன்னு நானாதாய் நான் உடையாய் இப்படியெல்லாம் திட்டவே அந்த வைர சொற்களை எல்லாம் சரி பண்ணும் விதமாக எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அடியின் மின் நங்கை மீர் போதருகின்றேன். சமாதானம் பண்ணோடனே நம்ம கொஞ்சம் முறுக்கு காட்டுவோம் இல்லையா, அது அவளுடைய தோழியும் சொல்கிறாள். காலங்கார்த்தால் வந்து அலப்பறை பண்ணாதீங்க, எல்லாரும் வந்து சத்தம் போடாதீங்க. சில் என்றால் ஆரவாரம் என்று ஒரு அர்த்தம் இருக்குது. காலங்கார்த்தால் இப்படி அமக்களம் பண்ணாதீங்க, போய்கிட்டே இருங்க, நான் வரேன் அப்படிங்கிறா. நங்கை நீர் போதருகின்றேன், நீங்கள் போங்க நான் வரேன். ஆஹா, நீ சொன்னால் நாங்கள் நம்பிடுவோம். வல்லை உன் கட்டுரைகள், அழகாக சொல்கிறா. நீ எவ்வளோ கெட்டிக்காரி, கட்டுரைகள் நீ கட்டுக்கதை கட்டுறதுல சாமர்த்தியசாலி. நீ இத்தனை நாள் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கே, என்னைக்காவது எழுந்து வந்தியா? நீ சொன்னால் நாங்கள் நம்பிடுவோமா? வேண்டாம், நீ பொய் சொல்லாத. பண்டே உன் வாயறிதும், நீ இதுக்கு மாதிரி 1000 முறை ப்ராமிஸ் பண்ணியிருக்க, உனக்கு முன்னாடி எழுந்து வரேன் எழுப்புறேன், ஒரு நாள் கூட வந்ததில்லை. நீ சொல்கிறத நாங்கள் நம்ப தயாராக இல்லை, எழுந்துரு கிளம்பு அப்படின்னு ஆண்டாள் சொல்லும்போது, ஆமாம் நான் அப்படித்தான் சொன்னேன், போய் தான் சொன்னேன், இப்போ என்னன்றீங்க, நீங்கள் போங்க, மற்றவாளை வந்துட்டாளா அப்படின்னு அடுத்தது கேட்குறா. வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக, போ நான் தான் வச்சுக்கோங்க, நான் போய் சொல்கிறவ தான் அப்படின்னு ஒரு முறுக்கு காமிக்கிறா. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, வேற என்னப்பா வேலை, வாப்பா எழுந்து வாப்பா அப்படின்னு கூப்பிடுறா. எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். எப்போ பாரு என் மேலே பழி சொல்லாதீங்கப்பா, எல்லாரும் வந்துட்டாங்களா, வந்து பாரு, எல்லாரும் வந்தாச்சு, உனக்கு வேணும்னா நீ வந்து எண்ணிப்பார் எல்லாரும் இருக்குமா இல்லையா, இது பதில். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம் பாவாய். எப்பேற்பட்டவன் அந்த மாயன்! முன்பு கம்சனால் ஏவப்பட்ட குவலாயா பீடம் என்ற யானையை அதனுடைய கொம்பை அடித்து கொன்றவன். தன்னுடைய பகைவர்கள் எல்லாம் அவர்களுடைய போக்கிலேயே சென்று கொன்று அழித்தவன்.
மாயன், அவன் மாமாயன், மாயச் செயல்களில் வல்லவன். அப்படிப்பட்ட கண்ணனை நாம் போற்றி துதிக்கலாம் வா என்று மிக அழகாக மிக நாசுக்காக ஒரு நாடக பாணியிலே நகைச்சுவை ததும்ப தமிழ் இனிமை சுவை சொட்ட சொட்ட அற்புதமாக பாடியிருக்கிறாள் ஆண்டாள். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். எல்லே இளங்கிளியே இன்னம் புறங்கூதியோ சில்லென்றழையும் மீன் நங்கை மீர் போதருக்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றைக்க வல்லானை மாயனை பாடேலோர் என் பாவாய். அப்படிப்பட்ட வல்லவனை, மாயனை, மதுசூதனனை, கோபாலனை, கோவிந்தனை பாடலாம் ஆண்டோளோடும் அவளுடைய தோழிமார்களோடும் இந்த மார்கழி மாதத்தில் அற்புதமாக வாய்ப்பளித்த அத்தனை நல்ல இதயங்களுக்கும் நன்றி பாராட்டி நாளை அடுத்த பாடலில் சந்திக்க விழைகிறேன். நன்றி, வணக்கம். கற்பகம் பொழிச்சலூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.